ஈக்கள் சுவைத்திடும் கனியே, பூவில் படர்ந்த பனித்துளியே, இருட்டை வீழ்த்தும் பேரொளியே, அன்னை தமிழே, கட்டி கரும்பே, உம்மையும் அவையோரையும் வாழ்த்தி நல்ல கருத்துக்களில் இயங்கி பேசப் போகிறேன் என் தலைப்பில் இறங்கி. முதலில் இங்கு கூடியுள்ள அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் இனிய குழந்தைகளின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நான் உங்களிடம் பேச எடுத்துக்கொண்டுள்ள தலைப்பு சுதந்திர இந்தியாவின் முதல் பிரதமர். வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுறையும் தெய்வத்தில் வைக்கப்படும் என்றார் வான்புகழ் வள்ளுவர். இந்த குறள் கூறுவது போல் வாழும் போதே வரலாறு படைத்தவர்கள் நடுவே இரண்டு நூற்றாண்டுகளாகியும் இன்னும் நம் நினைவில் இருக்கும் நமது நாட்டின் உன்னதமான தலைவர், தலை சிறந்த சுதந்திர போராட்டத்தின் வீரர், மிக சிறந்த காங்கிரஸ் தலைவர், ஆசிய ஜோதி, மனிதருள் மாணிக்கம் ஜவஹர்லால் நேரு அவர்களை பற்றி தான் நான் உங்களிடம் பேச வந்துள்ளேன். குழந்தையும் தெய்வமும் குணத்தால் ஒன்று, குற்றங்களை மறந்துவிடும் மனத்தால் ஒன்று, கள்ளமில்லா உள்ளத்தினால் பிள்ளைகள் எல்லாம் கண் எதிரே காணுகின்ற தெய்வங்களானார்கள் என்று கவிஞர் வாலி அவர்கள் தன்னுடைய எழுத்திலே கூறுகிறார். ஆம், அப்படிப்பட்ட குழந்தைகளுக்கு குழந்தைகள் தினம் என கொண்டாட காரணமாக ஒருவர் இருக்கிறார். அரசியல் துறையில் தேர்ச்சியும் எத்தனை அனுபவம் பெற்றிருந்தாலும் உள்ளத்தால் குழந்தை மனதுடனே இருந்தவர். குழந்தைகளுக்கு சரியான முறையில் கல்வி போதிக்கப்பட வேண்டும் என்பதில் கவனமாக இருந்தவர். நவீன இந்தியாவின் சிற்பி என்ற அடைமொழிக்கு சொந்தக்காரனான ஜவஹர்லால் நேரு பிறந்த நாள் தான் குழந்தைகள் தினமாக கொண்டாடப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு இந்தியா சுதந்திரம் பெற்றதும் சுதந்திர இந்தியாவின் முதல் பிரதமராக பதவியேற்று தம் இறுதி காலம் வரை மக்களுக்காக பணியாற்றினார். இந்தியா சுதந்திரம் பெற்றதும் டெல்லியில் முதல் தேசிய கொடியேற்றி பெருமையும் அவரையே சேரும். அன்று முதல் அன்று முதல் இந்தியாவின் வளர்ச்சிக்கு தன்னை முழுமையாக அர்ப்பணித்துக் கொண்டார். எல்லா நிலைகளிலும் எல்லா துறைகளிலும் பின்தங்கியிருந்த நம் நாட்டை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் பதினெட்டு மணி நேரம் உழைத்து கட்டமைத்தவர் தான் நம் நேரு. இந்தியா சுதந்திரம் பெற்றாலும் இந்தியாவை ஆளும் தன்மை இந்தியர்களுக்கு இல்லை என்று ஹிட்லரும் உலக நாடுகளும் விமர்சனம் செய்தனர். உலக நாடுகளின் எதிர்பார்ப்பை சாத்தியப்படுத்த தேவையான அத்தனை காரணங்களும் இந்தியா அப்பொழுது கொண்டிருந்தது. இந்தியா சுதந்திரம் பெற்று பல துண்டுகளாக சிதறும் என்ற உலக நாடுகளின் எதிர்பார்ப்பை நேரு பொய்யாக்கினார். அவர் ஆட்சியில் ஐந்தாண்டு திட்டத்தை உருவாக்கி இந்தியாவை தொழில்துறையிலும் இந்திய மக்களை வறுமையிலிருந்து முன்னேற்ற பாடுபட்டார். இந்தியாவின் எதிர்கால முன்னேற்றம் இளை இந்தியாவின் எதிர்கால முன்னேற்றம் குழந்தைகள் மற்றும் இளைஞர்களின் கல்வியை மேம்படுத்துவதில் தான் இருக்கிறது என்பதை நன்கு உணர்ந்து இலவச கட்டாய கல்வி திட்டத்தை செயல்படுத்தி ஆயிரக்கணக்கான பள்ளிகளை கட்டினார். நேருவின் பஞ்சசீல கொள்கையை, அணிசேரா கொள்கை நம் நாட்டை உயர்ந்த நிலைக்கு கொண்டு சென்றது. அவரது அரசியல் வாழ்க்கையில் பல சவால்களையும் விமர்சனங்களையும் தகர்த்தெறிந்த சாதனைக்கு சொந்தக்காரர்.
நேரு நினைத்திருந்தால் தன்னை ஒரு சர்வாதிகாரியாக மாற்றியிருக்கலாம். ஆனால் சர்வாதிகாரம் தான் பல நாட்டின் அழிவுக்கு காரணம் என்பதை நன்கு உணர்ந்து நாட்டை அமைதியான பாதையில் நடத்தி சென்றார். நமது சுதந்திர இந்தியாவின் முதல் பிரதமராகவும் இந்தியாவை சிறப்பாக வடிவமைத்த சிற்பியாகவும் திகழ்ந்த நேரு அவர்கள் மறைந்தாலும் அவரது சீரிய சிந்தனைகளும் சிறப்புமிக்க செயல்பாடுகளும் எக்காலத்திற்கு நமக்கு வழிகாட்டுதலாயிருக்கும் என்று கூறி மீண்டும் அனைவருக்கும் குழந்தைகள் தின நல்வாழ்த்துக்களை கூறி எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். பேச வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.